CMR Tamil FM 101.3. நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்களை சந்திக்க போகின்றோம். வணக்கம் மனோ கணேசன் அவர்களே.
வணக்கம்.
ஆமாம், CMR Tamil FM அலைகளில் உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். குறிப்பாக இலங்கை நிலவரம் தொடர்பாக நீங்கள் பல்வேறு தகவல்களை தொடர்ந்து வெளியிட்டு வருகின்றீர்கள். அத்தோடு மனித உரிமை மீறல் சம்பவம் தொடர்பாக உலகுக்கு பல்வேறு தகவல்களை நீங்கள் வழங்கி வருகின்றீர்கள். இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் தற்பொழுது மாணவர் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே சூழ்நிலையில் அங்கே மாணவர் போராட்டம் நடைபெறுகின்ற பொழுது மலையக தமிழர்கள் குறித்த தகவல்களும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இலங்கை அரசாங்கத்தின் பார்வை மலையக தமிழ் மக்கள் மீதும் திரும்பி இருக்கின்றது. அதற்கு நீங்கள் உங்களுடைய எதிர்ப்பை காட்டியிருக்கின்றீர்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் இடம்பெறுகின்ற மாணவர் போராட்டம் தொடர்பான உங்களுடைய பார்வை என்ன? அதே நேரத்தில் மலையக தமிழர் பற்றி இலங்கை அரசின் பார்வை திரும்பி இருப்பதற்கான காரணம் என்ன என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
முதலிலே மலையக தமிழர் பற்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த இலங்கையிலே போர் குறிப்பாக வடக்கு கிழக்கே நடைபெற்றிருந்தது. புலிகள் தோற்கடிக்கப்பட்டு விட்டார்கள் ராணுவ ரீதியாக. அதற்கு பிறகு இந்த தோல்வியை இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களுக்கும் மாத்திரமல்லாமல் முஸ்லிம் மக்களுக்கும் எதிரான ஒரு வெற்றியாக நடைமுறைகளை நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருந்து இருக்கின்றது. இந்த அடிப்படையிலே முழு நாட்டையும் சிங்கள பௌத்த நாடாக மாற்றிட வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்தின் ஒரே குறிக்கோளாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில் வடகிழக்கு தமிழர்களை நாங்கள் வீழ்த்தி விட்டோம். அடுத்தது முஸ்லிம் மக்களும் மலையக தமிழ் மக்களும் தான் எஞ்சியிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களையும் நாங்கள் அடக்கி ஆள அல்லது அவர்கள் மீது எங்களது ஏகாதிபத்தியத்தை உறுதி செய்யும் செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இலங்கை அரசு செயலாற்றிக் கொண்டிருக்கின்றது. இதில் ரகசியம் எதுவும் கிடையாது. இலங்கை அரசாங்கம் எதையுமே பகிரங்கமாக அப்பட்டமாக செய்து கொண்டிருக்கின்றது என்பதை நன்றாக நாங்கள் அறிகின்றோம். ஆகவே இன்று உங்களுக்கு தெரியும், நேற்று முதல் நாள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தமிழக போராட்டங்களை குறிவைத்து, அது மாத்திரமல்லாமல் தமிழக முதல்வர் ஜெயலலிதா ஜெயராம் அவர்கள் தமிழக சட்டசபையிலே நிறைவேற்ற தீர்மானம் தொடர்பாகவும், அதே போல கச்சத்தீவை மீள பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் தெரிவித்த அந்த வேண்டுகோளின் அடிப்படையில் வைத்துக் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய இப்படி முளைவிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு சிங்கள பௌத்த தீவிரவாத இயக்கங்கள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று கச்சத்தீவை மீள இலங்கை அரசாங்கம் இந்தியாவுக்கு தர வேண்டும் என்றால், கொடுக்க வேண்டும் என்றால், அதற்கு அதனுடன் சேர்த்து இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மலைய தமிழர்கள், இந்திய தமிழர்கள் சொல்லக்கூடிய தமிழர்களையும் சேர்த்து இந்தியாவுக்கு அனுப்பிட வேண்டும் என்ற மாதிரியான கருத்தை தெரிவித்திருந்தார். இதை நாங்கள் வன்மையாக கண்டித்திருக்கின்றோம். காரணம், கச்சத்தீவை இந்திரா காந்தி அவர்கள் இலங்கைக்கு வழங்கும் பொழுது இலங்கையில் வாழக்கூடிய தமிழர்கள், குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய மலையக தமிழர்களை கேட்டுவிட்டு தரவில்லை. அதே போல இன்று ஜெயலலிதா ஜெயராம் அவர்களும் கூட கச்சத்தீவை மீளப்பெற்றுக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கும் பொழுது அது எங்களை கேட்டு செய்யவில்லை, இங்கே உள்ள தமிழர்களை கேட்டு செய்யவில்லை. தமிழக மீனவர்கள் சுடப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். ஆகவே அவர்களுக்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்துவதற்காகத்தான் கச்சத்தீவு மீண்டும் தேவை என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே இதை தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் இப்பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய, டெல்லியில் இருக்கக்கூடிய இலங்கை தூதுவர் பிரசாத் காரியவசம் சிங்களவர்களும் கூட இந்தியாவிலிருந்து இலங்கை வந்திருக்கின்றார்கள், குறிப்பாக வட இந்தியாவில் வந்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்தியாவிலிருந்து தான் சிங்கள மக்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் இளைஞர்கள் எல்லா மக்களும் இருந்தது. அந்த அடிப்படையிலே இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள், இந்திய தமிழர்கள் மீண்டும் இந்தியாவுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்றால் அது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கான இந்த சந்தர்ப்பம் இனிமே கிடையாது என்று தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். ஒருவேளை அப்படியான வாழ்த்துக்காக எடுத்துக்கொண்டாலும் கூட சிங்கள மக்களும் கூட இந்தியாவுக்கு செல்ல வேண்டும். சென்றுவிட்டு எல்லாரும் சென்றுவிட்டு வேடுவர்களுக்கு இலங்கையை வழங்கிட வேண்டும் என்று நான் சொல்லியிருக்கின்றேன். ஆகவே அது நடைபெற சாத்தியமற்ற விஷயம். ஆகவே எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள், இந்திய வம்சாவளி தமிழர்கள், ஸ்ரீலங்கையில் வாழக்கூடிய தமிழர்கள் மீண்டும் ஒரு முறை எந்த அடிப்படையிலும் இந்தியாவுக்கு திரும்பி செல்ல முடியாது. தெளிவாக இருக்கின்றோம். இலங்கை பிரஜைகள் நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றோம்.
இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் தொடர்ந்து மாணவர் போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இந்த மாணவர் போராட்டம் தொடர்பான உங்களுடைய பார்வை எவ்வாறு இருக்கின்றது? அதே நேரத்தில் நீங்கள் இலங்கையில் வாழும் தமிழர்களின் உடனடி மற்றும் நீண்டகால எதிர்பார்ப்புகளை புரிந்து கொண்டு போராட்ட வியூகங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றீர்கள். இதன் மூலமாக நீங்கள் சொல்ல வருவது என்ன?
உண்மையிலேயே பாருங்கள், நான் சட்டமே எனது முகப்புத்தகத்தின் செய்தியை நான் வெளியிட்டிருக்கின்றேன். உண்மையிலேயே நாளை மறுநாள் இலங்கையில் வரக்கூடிய பிரபலமான வார இதழிலே வரக்கூடிய எனது நேர்முகத்திலே ஒரு பகுதியைத்தான் எடுத்து எனது முகப்புத்தகத்திலே போட்டிருக்கின்றேன் நினைக்கின்றேன். உண்மையிலே இந்த போராட்டத்தை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கின்றோம். தமிழக மாணவர்களின் போராட்டம் இலங்கையில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு இன்னல் செய்கின்றது, அது வேண்டாம் என்று சொல்லக்கூடிய தமிழர்களும் இங்கே இருக்கின்றார்கள். நாங்கள் அப்படி அல்ல, வாழ்த்தி வரவேற்கின்றோம், இருகரம் கூட்டி வரவேற்கின்றோம், நன்றி சொல்கின்றோம். அந்த போராட்டம் இலங்கை தமிழக எதிர்பார்ப்புகளையும் இலங்கை விவகாரம் தொடர்பாக மத்திய அரசு முன்னெடுத்து வரும் அல்லது முன்னெடுத்து வருகின்ற அந்த கொள்கைகளை கண்டித்து நடைபெறுகின்றன. இவற்றுக்கான உரிமை அந்த மாணவர்களுக்கு இருக்கின்றது, நான் மறுக்கவில்லை. அது மாத்திரமல்லாமல் ஒரு காலத்திலே தமிழகத்திலே ஆட்சி கைப்பற்ற அளவுக்கு இந்த தமிழக மாணவர்களை கூட்டமைப்பு ஒரு அரசு கட்சியாக தன்னை மாற்றிக்கொள்ள உரிமை அவர்கள் இருக்கின்றது. அதெல்லாம் மறுக்கவில்லை, அவர்கள் செய்ய வேண்டிய முடிவு. ஆனால் இலங்கையிலே தமிழ் மக்களின் எதிர்பார்ப்புகள் என்ன, அது இன்றைய நிலைமையிலே எதிர்பார்ப்புகள் என்ன என்பதை புரிந்து கொண்டு அந்த புரிந்து அடிப்படையிலே தான் தமிழக மாணவர்களுடைய போராட்டம் நடைபெற வேண்டும் என்பது எங்களது கோரிக்கையாக இருக்கின்றது. காரணம், ஒரு காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் இலங்கையிலே வடக்கிலே கிழக்கிலே ஒரு பாரிய நிலப்பிரதேசத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். ஏறக்குறைய அங்கீகாரம் இல்லாத நிலையிலே ஒரு நாடாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த நேரத்திலே இத்தகைய போராட்டம் நடைபெற்றிருக்குமானால், ஒரு புதிய வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்குமானால் அது ஒரு அர்த்தம் இருந்திருக்கும். இப்பொழுது வாக்கெடுப்பு என்றது எங்கே வாக்கெடுப்பு நடத்துவது எங்களுக்கு தெரியவில்லை. உண்மையிலேயே தமிழகத்திலும் அல்லது புலம்பெயர் நாடுகளிலும் வாழ்ந்து கொண்ட தமிழர்களை விட இலங்கையில் வாழ்ந்து கொண்ட தமிழர்களுக்கு தான் தாயகத்தில் வாழ்ந்து கொண்ட தமிழர்களுக்கு சம்பந்தமாக பாரிய கடப்பாடு பொறுப்பு இருப்பதாக நினைக்கின்றேன். ஆகவே தான் அந்த போராட்டம் நடைபெறுவதை நாங்கள் வாழ்த்து வரவேற்கும் அதே வேளையிலே அந்த போராட்டம் நடத்துபவர்கள் தலைவர்கள் இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர்கள் தலைவர்களுடன் தலைமைகளுடன் கலந்து ஆலோசித்து பேசி இந்த செயல்பாடுகள் முன்னெடுக்க வேண்டும். ஒட்டுமொத்த முறையிலே நீண்டகால இலக்குகளை தீர்மானிக்கும் அந்த உரிமையை இலங்கையில் வாழ்கிற தமிழர்களுக்கு தர வேண்டும். அதே வேளையிலே தமிழர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. அந்த பிரச்சனைகளை, நடைபெறும் பிரச்சனைகளை முன்னெடுத்து முன்னிறுத்தி போராட்டம் நடைபெற வேண்டும் இருக்கின்றன. உதாரணமாக பாருங்கள், கடத்தப்பட்டு காணாமல் போனவர்கள் இங்கிருக்கின்றார்கள், சரணாந்தி காணாமல் போனவர்கள் இருக்கின்றார்கள், கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு இருக்கின்றார்கள்.
ராணுவ நிர்வாக வடகிழக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. திட்டமிட்ட பௌத்தமயமாக்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. திட்டமிட்ட சிங்கள குடியேற்றம் நடைபெறுகின்றது. ஜனநாயக அரசியல் சமூக போராட்டங்கள் நடத்தக்கூடிய உரிமை மறுக்கப்படுகின்றது. யுத்தத்திலே மரணித்த ஒருவர் நினைவு கூறும் உரிமை மறுக்கப்படுகின்றது போன்ற பல்வேறு விஷயங்கள் இங்கே அநியாயங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அது இந்த அநியாயங்கள் சுட்டிக்காட்டும் முகமாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதாக நினைக்கின்றேன். மறுபுறத்திலே இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே பதிவான திருத்தம் இங்கே இலங்கை கொண்டு வரப்பட்டது, நடைமுறையாக்கப்படவில்லை. அதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால் வடக்கு கிழக்கு என்ற தமிழர் தாயை ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை அந்த மாணவர் மூலம் முன்னெடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். தமிழீழமா தனிநாடா இல்லையா என்பதை பற்றி இலங்கையில் வாழக்கூடிய தமிழர்கள் உரிய காலத்தில் உறுதிப்பட எடுப்பார்கள். ஆனால் இன்றைய நிலைமையிலே இந்த போராட்டங்களுக்கு உபயோகரமாக இருக்க வேண்டும் என்றால் அது இலங்கை வாழக்கூடிய தமிழர்களின் நடைமுறை பிரச்சனைகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு நடைபெற வேண்டும். அதான் புனிதான சரியானது என்றுதான் நினைக்கின்றேன்.
ஆகவே நன்றி மனோ கணேசன் அவர்களே, இந்த காலை பொழுதிலே கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு நாங்கள் மீண்டும் மற்றொரு பொழுதிலே சந்திக்கப் போகின்றோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி. CMR Tamil FM 101.3 நேர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை ஒலிபரப்பு. ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் மனோ கணேசன் அவர்கள் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை இந்த வேளையில் தெரிவித்திருந்தார்.